அடித்து நல்லா பெருசாக பண்ணி வைப்போம். சரிங்களா? எல்லாருமே ஒரு நாளைக்கு வயது முதிர்ந்து தான் போவோம் எல்லாரும். ரம்யா அல்லாஹு அக்பர் அல்லா. முப்பத்தி ஆறு வந்துருச்சு. போகிறேன் போகிறேன்டு. சரி, ஒரு மணி நேரம் வந்துருச்சு. சரி வாங்கப்பா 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 வாங்கப்பா. நீ திருப்பி நான் நெட்டு போட்டு தான் நான் போய் அங்கே போய் வீடியோ போடணும். ஓ பை ஆண்டி. ஆ அது அது அசிங்க அசிங்கமாக யாருக்கு போய் கமாண்ட் போடணும் தெரியுமா? அதுக்குன்னு ஒரு வீடியோ இருக்குல்ல, அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்கல்ல, அங்கே போய் போடணும். ஒரு லைவுக்கு நான் போனேன். அப்போ வந்து இந்த வாழ வந்தான் ஐடி இருக்கான்ல, அவன் வந்து என்ன பண்ணிட்டான், ஏ கிழவி வா அப்படின்ட்டான். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கே பாரு என் ஐடியில் வந்தெல்லாம் இப்படிலாம் போடக்கூடாது, போய் அவங்க ஐடியில் போய் போடணும், அது என்ன பழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திட்டமும் செஞ்சாங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுன்னு. அவன் மறுபடி மறுபடி போட்டோன்னே அவங்க திட்டிட்டாங்க, போய் அவங்க ஐடியில் போட்டுக்கோ, எங்கள் ஐடியில் போடாது. அந்த மாதிரி கேவலப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. நான் என்ன ஆபாசமாக எதுவும் பண்ணுறேனா சொல்லுங்க? நல்லதே பேசுங்க, ஒரு ஒரு காமெடியாக பேசுங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க. Thank you Sneha. Sneha வாங்க சினேகா குட்டி, ரொம்ப நன்றி நன்றி. இந்த மதுரை வளர்மதி அக்காவுக்கு அம்மாவுக்கு லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு வந்து கூடயே இருந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. நான் ஸ்பேனர் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் வெளியே போயிடுவாங்க. அதனால தான் நான் கொடுக்காம வச்சுருக்கேன். நான் இதில் கொடுத்து வச்சுருக்கேன், இன்னொரு நம்பரில், இந்த இதில் இந்த இதில் கொடுத்து வச்சுருக்கேன். யாருக்காவது கொடுத்தேன்னா டப்பு டப்புன்னு தூக்கிடுவாங்க எல்லா பேரையும். எல்லாரும் எல்லாருமே எனக்கு வேணும், யாருமே வேண்டாதவர்கள் கிடையாது. நீங்கள் எல்லாருமே என் லவ்லி பாய்ஸ், லவ்லி கேர்ள்ஸ், ஓகேங்களா? ஹாய்மா வாங்க, thank you தங்கங்களா. ஒரு லைக் போடுங்க. அம்மா போயிட்டு வரேன், எனக்கு பசிக்குது, ரொம்ப பசிக்குது. ரசம் ஊற்றி காடை கிரேவி வச்சு ஒரு வெட்டு வெட்டிட்டு இந்த அவங்களுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சுட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாமாவுக்கு ஒரு வே ஒரு இது போடணும். மழை வேற வருது, அவர் நல்ல மனுஷன், அவருக்காண்டி மழை வருது பாருங்க.
சரிங்க லவ்லி, லவ்லி நீங்கள் சொல்கிறத நான் உடனே கேட்டேனா? நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு வயதுக்கு தக்கனெல்லாம் எனக்கு வந்தால் திமிரா பேச தெரியாது. நான் ஒரு குழந்த மாதிரி, சரிங்களா? என்னை திட்டாதீங்க, என்னை வையாதீங்க, என்னை அசிங்கமாக பேசாதீங்க, சரிங்களா? சரி, நாற்பதாவது லைக் வந்துருச்சு. நான் போயிட்டு வரேன். உங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். உடம்ப பார்த்துக்கோங்க. வண்டி ஓட்டும் போது பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க. பிள்ளைங்களை படிக்காட்டாலும் ரொம்ப திட்டாதீங்க. அவங்கள அப்படியே ஸ்லோவாக கொண்டு போங்க. ரொம்ப திட்டுனா பிள்ளைங்க, இப்போ இருக்க பிள்ளைங்க கண்டிப்பாக எதுக்கு அவகிட்ட விட்டு கொடுத்த என்னத்தை ஸ்லோவாக போங்க. பிள்ளைங்கள ரொம்ப திட்டாதீங்க. இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விவரமான பிள்ளைங்களா இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணிக்கிறதுங்க. அதனால் யாரையும் திட்டாதீங்க, வையாதீங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா. ரோட்டில் போனீங்கன்னா யாரையும் யாரு கூடயும் சண்டை போடாதீங்க. மொதல் வேலை பார்க்குற இடத்துல சண்டை போடாதீங்க. மோட்டிவேஷன் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், களவாணி பையன் எதிரிகள் வந்து கட்டுச்சோறு கட்டிட்டுலாம் வரமாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட ட்ராவல் பண்ணவங்க தான் நமக்கு மொதல் எதிரி, சரிங்களா? யாரு கூடயுமே மோட்டிவேஷன் ஆகாதீங்க. சரி சரின்ட்டு போங்க. தலைக்கு மேலே வந்து வெள்ளம் வந்துச்சுன்னா அப்புறம் பார்த்துக்குவோம், சரிங்களா? ஆ பாய், வணக்கம். வாங்க சின்ன சு சு மணி லவ்லி போயிட்டு வாங்க. பாய் சொல்லுங்கள். ஒரு லைக் போட்டுருங்கப்பா, லைக் போட்டுருங்க. சைன் மணி வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க என் லைவ் என்னுடைய ஐடிக்கு. நான் போயிட்டு வரேன். பாய் பாய் பாய். வணக்கம், போயிட்டு வரவாங்க. பாய் சொல்லிட்டா அத்தை அருள் ஜோதி. சரி, போயிட்டு வரேன்.